என் பேர் தனசேகரன். நான் திருவள்ளூர்லேருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு நிகழ்வுகள் மிகவும் துயரமானது. எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் திருமணமாச்சு. எனக்கு வந்து நாலு பசங்க இருக்காங்க. ரெண்டு பொண் பசங்க, ரெண்டு ஆண் பையனுங்க. அதில் வந்து ஒருத்தனுக்கு இப்போ கல்யாணம் ஆகிருக்கு. இன்னும் ரெண்டு பையன், ஒரு பையன் இருக்கிறான், ரெண்டு பெண் இருக்குது. எல்லாருமே படிச்சுட்டு இருக்காங்க. என்னுடைய மனைவிக்கு எனக்கு இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியாமல் எங்கள் சொந்தக்காரங்க மேலே அவங்களும், அவங்க சொந்தக்காரங்க மேலே நாங்களும் இப்படியே பிரச்சனையை போய் போயிருக்கும்போது எங்களை அறியாமல் மூணாவது எதிரி எங்களுக்குள்ளே புகுந்துட்டான். அவன் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தா பெந்தகாஸ்ட்டை சேர்ந்த சில பாஸ்டருங்க எங்கள் குடும்பத்துக்குள்ளே பூந்து சின்ன சின்ன விஷயங்களில் கோச்சின்னு இருக்கிற எங்கள் மனைவி கிட்ட பூந்து, உங்கள் ஆண்டவருக்கு இப்போ உங்கள் மன கணவருக்கு வந்து பிசாசு பிடிச்சின்னு இருக்கு, உங்கள் கயிற்றுல இருக்குது பிசாசு தாலி, அதனால் உங்கள் குடும்பத்தில் நிம்மதி வராது, உங்கள் புருஷன் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார், அதனால் நீங்கள் அவரை விட்டு விலகிடுங்க அப்படின்னு அவங்கள அடி மேலே அடி அடித்து அவங்க எனக்கு தெரியாமலே பல வருஷத்துக்கு அவங்க க அந்த பைபிள்காரங்களா கூடவே சுற்றின்னு இருக்கிறாங்க. எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாலில் தான் இந்த விஷயமே எனக்கு தெரிஞ்சது. அப்போ நான் என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க வந்து, நான் வந்து Christian ஆகிட்டேன், எனக்கு வந்து உங்களுடைய நடவடிக்கை பிடிக்கல, நீங்கள் சாத்தானை கும்பிட்றீங்க, உங்கள் சாத்தான் வாழ்க்கையில் எனக்கு பங்கு இல்லை, எனக்கு ஆண்டவர் வந்துட்டார், நான் ஆண்டவராக கூட போயிட்டேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எங்கள் குடும்பத்தை விட்டு விலகினாங்க. அப்புறம் என்னை விட்டே விலகிட்டு இப்போ அவங்க வீட்டார் கூட இருக்காங்க. நாங்கள் பல்வேறு முறையில் வந்து அவங்கக்கிட்ட எவ்வளோ பார்த்து சொல்லி பார்த்தோம், செஞ்சு பார்த்தோம், ஆனால் அவங்க கேட்குறதாவே இல்லை. அந்த அளவுக்கு பெந்தகாஸ்ட் பீப்புள் அவங்கள வந்து மெஸ்மரிசம் பண்ணி அவங்க குடும்பத்தோடு சேர விடாது பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க பசங்களை பற்றியோ என்னை பற்றியோ இவங்களுக்கு கேர் கிடையாது. அவங்க ஆண்டவர் ஆண்டவர்னு எப்போ பார்த்தாலும், ராவு பகல் எப்போ பார்த்தாலும் மெஸ்மரிசம் பண்ண அந்த டீமு மாதிரி அப்படியே திருப்பி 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 தேஞ்சு பண்ண ரெக்கார்ட் மாதிரியே பேசின்னு இருக்காங்க. இந்த சூழ்நிலை நான் ரொம்ப சஃபர் ஆகிட்டு ரொம்ப ட்ரிங்க்கெல்லாம் அடித்து ரொம்ப லிக்விடுக்கு அடிமை ஆகிட்டேன் நான். இந்த சூழ்நிலை தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லி, இந்த மாதிரி தானே செகர், நீ இப்படி இருக்கக்கூடாது, ஒரு ஒரு யோகா கிளாஸ் நடக்கிற இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. நான் மிஸ்டர் தமிழ்நாடு சாம்பியன், எனக்கு ஒன்றும் யோகாலாம் தேவையில்லை அப்படின்னு நான் அவரை ரொம்ப நெக்கில் அடித்தேன். அப்புறம் இருந்தாலும் அவர் என் மேலே இருக்கிற அன்புனால அவர் என்னை இட்டுன்னு வந்து இந்த கோர்ஸில் உட்கார வச்சார். நான் பேசிக் கோர்ஸ் பண்ணேன். இதே போன ரெண்டாயிரத்தி ஆறு செப்டம்பர் இருபத்தஞ்சி அன்றைக்கி ரீபர்த் கிடச்சிது. அதே மாதிரி எனக்கு இருந்த எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் என்னை விட்டு போயிடுச்சு. நாங்கள் போய் கூப்பிடும்போது எங்கள் மனைவி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க மனசில் வந்து இரவும் பகலும் வந்து அந்த பெந்தகாஸ்ட் பீப்புள் வந்து அவங்கள சொல்லி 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 உங்கள் புருஷன் சாத்தாங்கிட்ட இருக்கிறான், மந்திரவாதி கிட்ட இருக்கிறான் அப்படி சொல்லி சொல்லி அவங்க மனசில் மிகப்பெரிய விரிசலை உருவாக்கி இப்போ எங்கள் குடும்பமே தனித்தனியாக இருக்குது. கடந்த காலம் உடைஞ்ச பானை, எதிர்காலம் மதில் மேல் பூனை, நிகழ்காலம் உங்கள் கையில் உள்ள வீணைன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக ஒரு நாள் இந்த வசனத்தை நான் கேட்டேன். இது உண்மையான நூற்றுக்கு நூறு என் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வாக நான் கருதி இப்போ நான் நிகழ்வு நாடியில் ஒவ்வொரு நிமிடத்தும் கலந்துக்கிறேன். கடந்த காலத்தை பற்றி நான் கவலைப்படுறதில்ல, எதிர்காலம் என்ன ஆகுன்றதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இப்போ நான் இங்கே சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு ஆயிரக்கணக்கான சகோதரர்கள், கோடிக்கணக்கான சகோதரர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. நான் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் நிறைய சர்வீஸ் பண்ண போகிறோம். கிருஷ்ணா வாட்டர் கிளீனிங் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்துருக்குறோம்.
என்ன கூட வந்து நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவன நண்பர்கள் வந்து என்ன கூட சேர்ந்துருக்காங்க.